இதெல்லாம் விஜயை பார்த்து சொல்ற ஒரு டைலாக் தான். ஆனா vijay அரசியல்வாதிகளை பார்த்து சொல்ற மாதிரியான டைலாக் பாத்தீங்களா, அதுதான் வேற லெவல்லான ஒரு டைலாக்ங்க. காலி பண்ணிடுவான், அசிங்கப்படுத்திடுவான்னு எவனாவது சொன்னா கிள திரும்பி போற ஐடியாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐஎம் வழக்கமா சொல்லுவார்ல ஒவ்வொரு படத்துலயும் ஐஎம் வெயிட்டிங் அப்படின்னு, இந்த இடத்துல ஐஎம் அப்படின்னு சொல்லிட்டு கம்மிங் அப்படின்னு சொல்லுவாரு பாருங்க. வேற லெவலு. அந்த இடத்துல மட்டுமே செம்ம கிளாப்ஸ். சாதாரணமா இதுல பார்க்கும்போது யூடியூப்ல இதுல எல்லாம் பார்க்கும்போதே அந்த இடத்துல ஐஎம் கம்மிங் அப்படின்னு சொல்றப்ப அவ்வளோ கிளாப்ஸ், சுத்தி நின்று பாக்குறவங்களே டக்குன்னு கை தட்ட ஆரம்பிச்சிடுறாங்கன்னா அந்த அளவுக்கு அதோட வெயிட்டேஜ் இருக்கு. ஏன் அப்படின்னா எவ்வளவோ அந்த கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் vijay வந்து வீட்டை விட்டு வெளில வரமாட்டாரு, சனிக்கிழமை மட்டும்தான் இருக்காரு, பார்ட் டைம் அரசியல் பண்றாருன்னு இந்த மாதிரிலாம் எவ்வளவோ அசிங்கப்படுத்துனாங்க. ஆனா அதெல்லாம் இல்லாம, அதெல்லாம் பத்தி கவலைப்படாம, எதை பத்தியும் கவலைப்படாம, திரும்பி போற ஐடியாவே இல்லாம திரும்ப அரசியல்ல இறங்கி முழு நேரமா வேலை பார்த்துட்டு இருக்காரு. I am coming அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு இப்பவே அவர் வந்து சிக்னல் கொடுத்தத மாதிரிதான் இந்த டைலாக் இருக்கு. இத vijay ரசிகர் சும்மாவே ஆட்டாடுவாங்க இந்த மாதிரி டைலாக்கு. இப்படி ஓப்பனாவே I am கம்மிங்னு சொல்லி vijay சொல்லியிருக்காரு. இதை பார்த்துட்டு விஜயோட ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? அதுவும் தவெக தொண்டர்கள் சொல்லவே வேணாம், வேற லெவல்ல பங்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.